வணக்கம். நற்றிணையின் 362வது செய்திச் சேவை, மே 19, 2016 வைகாசி மாதம் 6ஆம் நாளில் நாளேடுகளில் வெளியாகியுள்ள முக்கிய செய்திகளை தொகுத்தளிப்பவர் அரிமளம் சி. சசிகுமார். தமிழக செய்திகள். வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது ஆந்திர கடல் பகுதிக்கு நகர்ந்துள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக தென் மாவட்டங்களில் இருந்து சென்னை எழும்பூருக்கு விரைவு ரயில்கள் சுமார் 30 நிமிடங்கள் காலதாமதமாக வந்தன. +2 அரசு பொதுத் தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பெற்றுள்ள ஜி. பவித்ரா எந்த மன அழுத்தமும் இல்லாமல் சுதந்திரமாக படித்ததே தனது வெற்றிக்கு காரணம் என தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் தேர்ச்சி விகிதம் தொடர்ந்து சரிந்து வருகிறது. வழக்கம்போல் மாணவிகள் அதிக அளவில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இம்முறை 87.74% பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இது கடந்த 2 ஆண்டுகளை விட குறைவாகும். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள நம்பியூர் குமுதா மெட்ரிக் பள்ளி மாணவி கோகுலப்பிரியா +1 படிக்கும்போது இவருக்கு பார்வை குறைபாடு ஏற்பட்டு அதன் தொடர்ச்சியாக முற்றிலும் பார்வை பறிபோனது. இருப்பினும் தனது தோழியின் உதவியுடன் கடுமையான பயிற்சி எடுத்து கோகுலப்பிரியா +2 தேர்வில் 1167 மதிப்பெண்கள் பெற்று பார்வையற்றோருக்கான பிரிவில் மாநில அளவில் முதலிடத்தை பிடித்துள்ளார். 10ஆம் வகுப்பு +2 பொதுத் தேர்வுகளில் ஊத்தங்கரை ஸ்ரீ வித்யா மந்திர் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் தொடர்ந்து மாநில அளவில் இடம் பிடித்து வருகின்றனர். தற்போது வெளியான +2 தேர்வில் இந்த பள்ளி மாணவ மாணவியர் மாநில அளவில் முதலிடம் பிடித்துள்ளனர். சென்னையில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக செம்பரம்பாக்கம், சோழவரம் ஏரிகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையில் நீர்பிடிப்பு பகுதியில் பெய்த மழையால் சேர்வலாறு, கடனாநிதி அணைகளின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. பாபநாசம் அணையில் மிக அதிகபட்சமாக 45 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது. இந்திய செய்திகள். கடந்த நிதியாண்டில் மட்டும் 21 மாநிலங்களில் ஏற்பட்ட பல்வேறு இயற்கை பேரிடர்கள் காரணமாக சுமார் 1543 பேர் பலியானதாக மத்திய உள்துறை செயலாளர் ராஜீவ் மகரிஷி தெரிவித்துள்ளார். திறமை வாய்ந்த ரகுராம் ராஜனை RBI கவர்னராக பதவி நீட்டிப்பு செய்ய வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியின் திக் விஜய் சிங் வலியுறுத்தியுள்ளார். மீண்டும் மீண்டும் பயன்படுத்தும் வகையில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மைய விஞ்ஞானிகள் உருவாக்கிய புதிய விண்கலம் வரும் 23ஆம் தேதி காலை விண்ணில் பாய்கிறது. மேகாலயாவில் நாட்டு மது வகை உற்பத்திக்கும் குடிபோதை சண்டைக்கும் பெயர் பெற்ற ஒரு கிராமம் இப்போது தேயிலை சாகுபடி செய்யும் மாதிரி கிராமமாக மாறியுள்ளது. இந்திய எல்லை வரைபடம் தொடர்பான மசோதா விவகாரத்தில் தலையிட பாகிஸ்தான் உட்பட யாருக்கும் உரிமை இல்லை என மத்திய அரசு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. சீன அதிபர் ஜி ஜின்பிங் விடுத்த அழைப்பின் பேரில் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி வரும் மே 24 முதல் 27 வரை 4 நாட்கள் சீனாவில் சுற்றுப்பயணம் செய்கிறார். அயல்நாட்டுச் செய்திகள். இலங்கையில் பெய்து வரும் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவு காரணமாக இதுவரை 35 பேர் பலியாகியுள்ளனர். மேலும் 150 பேரை காணவில்லை. இதனிடையே நிலச்சரிவு காரணமாக 200 குடும்பத்தினர் புதையுண்டதாக செஞ்சிலுவை சங்கம் கூறியுள்ளது.
தென்கொரிய எழுத்தாளர் ஹான் காங் எழுதிய த வெஜிடேரியன் நாவல் நடப்பாண்டுக்கான மேன் புக்கர் பரிசை வென்றுள்ளது. வரி ஏய்ப்பு புகாரில் சிக்கியுள்ள கூகுளின் தாய் குழுமமான அல்பபெட் நிறுவனத்தில் சர்ச் ஆஃப் இங்கிலாந்து முதலீடு செய்துள்ளது. அதன் ஆண்டு அறிக்கை வாயிலாக தெரிய வந்துள்ளது. ஈராக்கிலும் சிரியாவிலும் இஸ்லாமிய தேச பயங்கரவாதிகள் பின்னடைவை சந்தித்துள்ளதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. பிரேசிலில் தற்காலிக அதிபர் மிஷேல் டெமர் தலைமையிலான புதிய அரசுக்கு எதிராக நாடு முழுவதும் திங்கட்கிழமை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அறிவியலில் சிறந்த பங்களிப்பு ஆற்றியதற்காக அமெரிக்காவில் ஆண்டுதோறும் வழங்கப்படும் மதிப்புமிக்க தேசிய விருதை நிகழாண்டில் அமெரிக்க வாழ் இந்தியரான ராகேஷ் கே ஜெயின் பெறவுள்ளார். கார்களைப் போல சாதாரணமாக எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய சிறிய வகை விமானத்தை ஜெர்மனியைச் சேர்ந்த லிலியம் என்ற நிறுவனம் உருவாக்கி வருகிறது. வணிகச் செய்திகள். தங்கம் ஒரு கிராம் 2843 ரூபாய், வெள்ளி ஒரு கிராம் 43 ரூபாய் 90 பைசா. 2016 நிதியாண்டின் முதல் காலாண்டை பொறுத்தவரை வேலைவாய்ப்பு மற்றும் தனிநபர் நிதி சார்ந்த விஷயங்கள் ஆகியவற்றில் இந்தியர்கள் மிகுந்த நம்பிக்கை கொண்டுள்ளனர் என சர்வதேச செயல்திறன் மேலாண்மை நிறுவனமான நீல்சன் இந்தியா கூறியுள்ளது. வறட்சியால் பாதிக்கப்பட்டுள்ள கிராமப்புற பகுதி மக்கள் மற்றும் விவசாயிகளுக்கு உடனடியாக மீட்பு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்த வேண்டும் என தொழில்துறை அமைப்பான அசோசம் கூறியுள்ளது. நடப்பாண்டில் காஃபி உற்பத்தி குறையும் என எதிர்பார்ப்பு நிலவுகிறது. பருப்பு வகைகளை மத்திய அரசு மானிய விலையில் சப்ளை செய்வதால் இவற்றை மாநிலங்கள் கிலோ ரூபாய் 120க்கு மேல் விற்க வேண்டிய அவசியமில்லை, விற்கவும் கூடாது என ராம்விலாஸ் பாஸ்வான் கூறியுள்ளார். மத்திய அரசின் இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தின் கீழ் தொழிற்சாலைகளுக்கு குறைந்த கட்டணத்தில் மின்சாரம் வழங்குவது குறித்து பரிசீலிக்கப்பட்டு வருகிறது என மத்திய மின்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். மத்திய அரசு 4ஆம் கட்ட தங்க சேமிப்பு பத்திரங்களை இம்மாத கடைசியில் வெளியிட முடிவு செய்துள்ளது. இந்தியாவில் சூரிய மின்சக்தி திட்டத்திற்கு 63 கோடி டாலர் நிதியுதவி வழங்க உலக வங்கியின் இயக்குநர் குழு ஒப்புதல் அளித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். IPL கிரிக்கெட்டில் பாகிஸ்தான் வீரர்கள் விளையாடாததே குறைந்த ஓவர் கிரிக்கெட்டில் பாகிஸ்தான் பின்னடைவு கண்டதற்கு காரணம் என்று அந்த அணியின் புதிய பயிற்சியாளர் மிக்கி ஆர்தர் தெரிவித்துள்ளார். டெல்லி அணிக்கு எதிரான ஆட்டத்தில் பவுன்சர் ஹெல்மெட்டை தாக்கியது லாரி மோதியதை போன்று இருந்ததாக புனே வீரர் ஜார்ஜ் பெய்லி தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு எதிரான முதல் டெஸ்டில் விளையாடும் இங்கிலாந்து அணியில் வேகப்பந்து வீச்சாளர் ஸ்டீவன் பின் தேர்வு செய்யப்பட்டார். 9வது IPL தொடரில் 4 இடங்கள் கொண்ட பிளே ஆஃப் சுற்று வாய்ப்பை பெற 6 அணிகள் இடையே பலத்த போட்டி காணப்படுகிறது. தொடர்ந்து 120 மணி நேரம் கால்பந்து விளையாடி உலக சாதனை படைக்கும் முயற்சியில் சிலி வீரர்கள் இறங்கியுள்ளனர். BCCI தலைவராக அனுராக் தாக்கூர் தேர்வு செய்யப்பட உள்ளார்.
திரைச்செய்திகள். மஞ்சப்பை ராகவன் இயக்கத்தில் ஆர்யா நடித்து வரும் படத்துக்கு கடம்பன் என்று தலைப்பிட்டிருக்கிறார்கள். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, ஹிந்தி என ஒரே நேரத்தில் 3 மொழி படங்களிலும் நடித்துக் கொண்டிருக்கிறார் ஸ்ருதிஹாசன். ரஜினி நடித்து வரும் 2.0 படப்பிடிப்பு வடபழனியில் உள்ள புரோம் மாலில் அதிகாலை ரகசியமாக நடத்தப்பட்டிருக்கிறது. சென்னை அண்ணா சாலையில் உள்ள சாந்தி தியேட்டர் திங்கட்கிழமை முதல் மூடப்பட்டது. திரையரங்க கட்டிடம் 3 மாதங்களில் இடிக்கப்பட்டு சர்வதேச அளவிலான தொழில்நுட்ப வசதிகளோடு புதிய பொழுதுபோக்கு வணிக வளாகம் உருவாகவிருக்கிறது. இத்துடன் நற்றிணையின் இன்றைய செய்திச் சேவைகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.